பொய் மட்டுமே ஒருத்தரால் இவ்வளோ பேச முடியுமா? பொய்யை பேசுறதுக்காகவே ஒருத்தரை ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக வச்சிருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு பொய்யை மட்டுமே பேசக்கூடிய ஒரு பொய் மூட்டை தான் இந்த அண்ணாமலை. இதுதான் நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு தெரியுமேங்க, நீங்கள் என்னங்க புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், தொடர்ந்து எத்தனையோ பொய்யை திமுகவை பற்றி tamilnadu அரசை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்த அண்ணாமலை இப்போ சொந்த கட்சியை பற்றியே நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களுடைய ஒன்றிய அரசை பற்றியே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு என்னமோ பதவி பறிபோக இருக்கோ, அதனால தான் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு அந்த வெறுப்பை, அந்த கோபத்தை, அந்த ஆற்றாமையை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பொய்யா பேசிக்கிட்டு இருக்காரான்றது தெரியல. ரெண்டாவது, கரூரில் நேற்று பேசுகிறப்ப தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரை ஒருமையில் பேசினார். அப்படி பேசக்கூடிய அளவிற்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, அதை முழுசாக கேட்ட பிறகுதான் நமக்கு விஷயம் தெரியுது. அவருக்கு கோபம் வந்து அண்ணன் உதயநிதி மேலோ திமுக மேலோயோ எல்லாம் கிடையாது. அவருக்கு கடுப்பும் கோபமும் மோடி மேலே. அதனால மோடி மேலே இருக்கக்கூடிய வெறுப்பையும் கோபத்தையும் கடுப்பையும் எப்படி காட்டுறதுன்னு தெரியாம நம்மளை முன்னாடி நிறுத்தி அவரோட வன்மத்தை எல்லாம் கொட்டிட்டாரு. அப்ப என்ன வன்மத்தை மோடியின் மீது அண்ணாமலை கொட்டினாரு, என்ன பொய்ய பேசினாரு அப்படின்றது கையும் களவுமா மாட்டியிருக்காரு. இதை அவங்களுடைய bjp உறுப்பினர்கள் விவாதத்துக்கு வந்தவங்க கிட்ட கேட்டாலே நாங்கள் எங்கள் மாநில தலைவருடைய உரையெல்லாம் கேட்கலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உண்மையாகவே அண்ணாமலையுடைய நிலை இன்னைக்கு bjp யில் என்னவாக இருக்கிறது? எதற்காக இப்படி ஒரு வெறுப்பில், அது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு பிறழ்வு, மனப்பிறழ்வு அவ்வளோ அளவுக்குலாம் இல்லை, ஏதோ ஒரு பிறழ்வில் இவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். மறக்காமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். D W A R சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கரூரில் அவர் பேசுனது. அந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது ஒரு பொய்யை எடுத்துகிட்டு வந்து இது வந்து பார்த்தீங்களா, திமுக அரசு என்ன செய்திருக்கிறது பார்த்தீங்களா, tamilnadu அரசு என்ன செஞ்சுருக்குன்னு பார்த்தீங்களா, ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்களா அப்படின்லாம் கேட்பார். வழக்கமாக அவர் கேட்ட பிறகு ஒரு அஞ்சாவது நிமிஷம் பத்தாவது நிமிஷமே உண்மையான டேட்டாவை எடுத்து உண்மையான ஃபேக்ட் எடுத்து அவரை நம்ம ஆட்கள் சாத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக bjp யில் பொறுப்பேற்ற நாள்லேருந்து அவர் சொன்ன உண்மைகள் அப்படின்னு நீங்கள் ஒரு அஞ்சு பத்தை கூட லிஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் மோடி சொன்ன பொய்கள்னு எப்படி புத்தகம் போட்டாங்களோ அதே மாதிரி அண்ணாமலை சொன்ன பொய்கள்னு தனியாக புத்தகமே போடலாம், வால்யூம் வால்யூமாக போடலாம். அந்த அளவிற்கு நாள்தோறும் பொய் பேசக்கூடிய ஒரு நபர். இது வந்து அவருடைய குவாலிட்டியாக இருக்கலாம். இப்போ ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கும்ல, அதனால் அது அவருடைய தனி மனித பண்பாக இருக்கலாம். நான் அதுக்குள்ளே போகவே விரும்பலை. ஆனால் இவர் எங்கே பொய் பேசி கையங்களமாக மாட்டினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, pm shriயுடைய ஃபண்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த எஸ்எஸ்ஏ நிதியை கேட்டு தான் நம்ம எல்லாரும் நாள்தோறும் கடந்த ஒரு வாரமாகவே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், போராடுறோம். எப்படியாவது எங்களுடைய பிள்ளைகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுடைய கல்வியை நாசமாக்கிடாதீங்க, உங்களுடைய அரசியலை தனியாக வச்சுக்கோங்க, எங்கள் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நிதியை கொடுங்கன்னு சொல்லி தான் ஆளக்கூடிய திமுக அரசும் இந்தியா கூட்டணியை சார்ந்த தோழர்களும் முற்போக்காளர்களும் tamilnadu டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் ஒருமித்த குரலாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல நேற்றைக்கும் கூட விவாதத்தில் வந்து திரும்ப திரும்ப bjp என்ன பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா, நான் திரும்ப திரும்ப அழுத்தி இது பொய்ன்னு சொல்றேன். ஏன்னா தெரியாமல் நீங்கள் ஒரு செய்தியை பதிவிட்டாதான் அது தவறு, தெரியாம பண்ணிட்டப்பான்னு சொல்லலாம். தெரிந்தே திட்டமிட்டு பரப்புவதற்கு பெயர் பொய், அவதூறு. அந்த பொய்யை என்ன சொல்றாங்கன்னா, பிஎம் ஸ்ரீயும் எஸ்எஸ்ஏவும் இன்டகிரேட்டட் ஃபண்டு, ஒருங்கிணைந்த நிதிகளாக இருக்கு. அப்போ நாங்கள் வந்து நீங்கள் பிஎம் ஸ்ரீயை ஏற்றுக்காம எஸ்எஸ்ஏ நிதியை மட்டும் ஒதுக்குனா நாளைக்கு சிஏஜி ஆடிட் வந்துடாதா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க, சிஏஜி ஆடிட்டுக்கு பயப்படுறவங்க இவங்க. எத்தனை லட்சம் கோடி, எத்தனை முட்டை சைபர் போடுறதுனே தெரியாமல் கணக்கிட்டாங்க இல்லையா? ஏழரை லட்சம் கோடி ரூபாய் சிஏஜியில் ஊழல். அந்த பெருமகன்கள் கவலைப்படுறாங்க. சரி, அவங்க கவலை நியாயம்னே வச்சுப்போம். இந்த இடத்தில் tamilnadu மக்களுக்கு நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய உண்மை என்னன்னா, எஸ்எஸ்ஏ உடைய நிதி வேற, பிஎம் ஸ்ரீயோட நிதி வேற. இது இரண்டும் ஒருங்கிணைந்த நிதி கிடையாது. ஏன்னா எஸ்எஸ்ஏன்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நமக்கு வழங்கப்பட்ட வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிதி. நீங்க புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நிதியோடு இணைக்க முடியாது, திட்டத்தோடு இணைக்க முடியாது. அப்படி ஒருவேளை இணைத்தாலும் கூட ஏற்கனவே வரக்கூடிய நிதியை நிறுத்துவதற்கு எந்த அரசுக்கும் எந்த அமைச்சருக்கும் உரிமை கிடையாது. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரைட் டு எஜுகேஷன், கல்வி என்பது ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன், இலவச மற்றும் கட்டாய கல்வி என்பது அடிப்படை உரிமை, ஒரு குழந்தையினுடைய இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை இன்றைக்கு bjp அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் எல்லாரும் சேர்ந்து நாசமாக்கிக்கிட்டு இருக்காங்க நம்ம பிள்ளைகளுடைய கல்வியை. இதை போய் கேட்டா இந்த annamalai நமக்கு ஐபிஎஸ் படிச்சாரான்ற சந்தேகம்லாம் இருக்கு, ஐபிஎஸ் ஆனதெல்லாம் உண்மை, எப்படி ஆனாருன்றதெல்லாம் நமக்கு சந்தேகம் இருக்குன்னே வச்சுப்போம். இந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, செய்தியாளர்கள் சந்திப்பு உக்காந்துக்கிட்டு முழுவதுமாக pm shri நிதியை ஒன்றிய அரசு தான் கொடுக்கிறது அப்படின்ட்டாருங்க. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, சும்மா ஒரு விவாதத்துக்கு கிளம்பி போறோம்னாலே இந்த நிதியில ஒன்றிய அரசு எவ்வளோ கொடுக்குது, யூனியன் கவர்மெண்ட் எவ்வளோ கொடுக்குது, tamilnadu அரசு ஒரு மாநில அரசு எவ்வளோ நிதி கொடுக்குதுன்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம். ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய கட்சி தான் ஒன்றிய பொறுப்புல இருக்கு, ஒன்றிய அரசை நிர்வகிக்குது, உங்க கட்சியில சார்பாக ஒன்றிய அரசின் சார்பாக எவ்வளோ நிதியை பிரிக்கிறாங்கன்ற குறைந்தபட்ச அறிவற்ற ஒரு நபர் செய்தியாளர் சந்திப்புல வரீங்க. ஏன்னா நீ தான் bjp யோட மாநில தலைவர், வந்துதான் ஆகணும், வந்துட்டீங்கல்ல. அதில் என்ன சொல்றாருன்னா முழுமையான நிதியை தரோன்றாங்க. இது பொய் அப்படின்னு நேத்தே நம்ம நிறைய ஆதாரங்களை நம் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் வெளியிட்டுட்டாங்க. குறிப்பாக ஆளக்கூடிய நம்முடைய tamilnadu அரசு, திமுக அரசு வெளியிட்டுட்டாங்க. அறுபது சதவீதம் யூனியன் கவர்மெண்டோடது, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நம்மளும் தான் போடணும். இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இந்த அறுபது சதவீத நிதியில தான் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை நீ நிறுத்தி வச்சிருக்க. இப்போ இந்த இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை நீ கொடுக்கறது ஃபுல்லாக கொடுக்க போகிறது கிடையாது. ஐந்து வருடத்துக்கு அந்த ஸ்கூலை வந்து இவங்க அடாப்ட் பண்ணி மெருகேற்ற போகிறாங்களாம். எந்த ஸ்கூலை? ஏற்கனவே மெருகேற்றப்பட்டு நல்லா இருக்கக்கூடிய ஸ்கூலை. அப்போ இவங்க கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, pm shri இரநூத்தம்பது பள்ளிகள் தான் tamilnadu டில் நாங்கள் கொண்டு வரதா இருக்கோம், அதுக்கு கூட ஒத்துக்க முடியாதான்னு. இப்போ நாங்கள் கேட்குறோம், நீங்கள் கேட்குறீங்கல்ல, திமுகவோட அமைச்சர் வீட்டு பிள்ளை, எம்பி வீட்டு பிள்ளைலாம் சிபிஎஸ்சியில் படிக்குது, ஹிந்தி படிக்குதுன்னு. இப்போ tamilnadu டில் இருக்கக்கூடிய இரநூத்தம்பது ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க தான் உங்களுடைய பிஎம் ஸ்ரீயால் நல்ல பிள்ளைகளாக மாறணும், நல்ல ஸ்கூலாக மாறணும்னா tamilnadu டில் இருக்க மற்ற பிள்ளைகளுக்கு, மற்ற ஸ்கூலுக்கு, மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு நல்லதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அது தட்டையான வாதம். ஏன்னா அடிப்படையில் pm shri என்ற அந்த திட்டத்தையே நாம் எதிர்க்கிறோம். ஏன்னு கேட்டால் பிஎம் ஸ்ரீயில் புதிய கல்விக் கொள்கையினுடைய கூறுகள் இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை தான் pm shri. எனவே நாம் அதை எதிர்க்கிறோம். இதில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். இப்போ அடிப்படையில் செய்தியாளர் சந்திப்பில் பொய்யை சொல்லி இந்த annamalai மாட்டிக்கிட்டாருங்க. இப்போ அப்படியே வாங்க, இந்த வெறுப்பு விரக்தி, ஐயோ இப்படி அசிங்கப்பட்டமே, வழக்கமாக பொய் சொல்லுவோம், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் அடிக்க ஆரம்பிப்பாங்க, இன்னைக்கு என்ன பட்டவர்த்தனமாக செய்தியாளர் சந்திப்புலேயே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஏதாவது வெக்கம், மானம், சூடு, சுரணை அப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா? நான் ஏன் இவ்வளோலாம் பேசவே மாட்டேன், ஏன் பேசுகிறேன்றதுக்கான காரணத்தை நீங்களே பாருங்கள். அதெல்லாம் இருந்தால் நம்ம தார்மீகமாக மன்னிப்பு கேட்டுருவோம். ஆமாங்க, நான் சொன்னது தவறு, ஏதோ ஒரு அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டேன், தவறு செய்வது மனித இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிருக்கணும். அந்த விரக்தி, கோபம், ஆற்றாமை, ஐயையோ பொய் சொல்லிட்டோம், பொய் சொன்னாலும் மாட்டக்கூடாதுன்றது தானே bjp யில் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம். பொய் சொல்லணும், பொய் சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஆனால் மாட்டிடக்கூடாது, மாட்டிட்டா வேற ஒரு பொய்யை சொல்லிடணுன்றது தானே நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடம். இதுலேருந்து நம்ம நகழுகிட்டோமே, நம்ம நவிழ்ந்துட்டோமே, ஐயோ நம்ம நகர்ந்துட்டோமே, நம்மளை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஆல்ரெடி நம்ம பொறுப்பு காலியாக போகுது, பதவி ஏன் காலியாக போகுது? bjp யின் மாநில தலைவராக இருக்கணும்னா இரண்டு கிரைட்டீரியா. முதல் கிரைட்டீரியா, எவ்வளவு கலவரத்தை தூண்டுகிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ளஸ் மார்க், பாசிட்டிவ் மார்க், அந்த அளவிற்கு அதிக மதிப்பெண். ரெண்டாவது, எந்த அளவிற்கு பொய் சொல்லி ஒரு ஆட்சிக்கு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அதுதான். இந்த முதல் விஷயம் கலவரம். என்னென்னமோ முயற்சி பண்ணார், மைக்கேல் பெட்டி எடுத்தார், திருப்பரங்குன்றத்தை எடுத்தார், அங்கே போய் இங்கே போய் எதை எதையாவது பண்ணிடலான்னு பார்த்து எல்லாமே அவுட்டு, எல்லாமே ஜீரோ. நீ சொன்னதெல்லாம் பொய்ப்பா, கலவரம்லாம் tamilnadu டில் உன்னோட பருப்பே வேகாது, கிளம்பு அப்படின்னாச்சு. ரெண்டாவது பொய். இந்த பொய்யை சொன்ன உடனே தான் மாட்டிடுறாங்களே, தொக்கா அப்படியே இன்னைக்கு எல்லாம் டேட்டா இன்டர்நெட்டில் இருக்குது, கூகுளில் இருக்குது, போய் போய் அடிக்கிறாங்க, அந்த வெப்சைட்குள்ளேயே போயிடுறாங்க, யூனியன் கவர்மெண்ட் வெப்சைட்குள்ளேயே, ஒன்றும் முடியல. ஐயோ ஏதோ நெட் இல்லாத காலத்தில் மாநில தலைவராக இருந்த மாதிரி இருந்துட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு வந்தால் இன்றைக்கி அங் அப்போவே கும்மி அனுப்பிச்சிடுறாங்க, நீ சொன்னது பொய்ன்னு. அவருக்கு இல்லை, நமக்கும் அதுதான். யாராக இருந்தாலும் பொய் சொன்னால் அடுத்த நிமிஷம் நம்ம மன்னிப்பு கேட்டாகணும், ஒத்துக்கிட்டாகணும். இல்லையா அதை வந்து மறைச்சிக்கிட்டு மழுப்பிக்கிட்டு bjp மாதிரி வெக்கம் இல்லாமல் வாழ பழகிக்கணும். இந்த ஆற்றாமையில் கரூரில் மேடையில் ஏறுறாருங்க. மேடையில் ஏறி இரண்டு நாட்களுக்கு முன்னால் அப்படின்னு துணை முதல்வரை பேரையே சொல்லி உதயநிதி அப்படின்னு சொல்லி, நீ சரியான ஆளாக இருந்தா கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாருடான்னு ஒருமையில் பேசுகிறாரு. இது என்னன்னு கேட்டால் எனக்கு திரும்ப சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா, ஏன் ஏரியாவுக்கு வா, ஏன் ஏரியாவுக்கு வா, ஏன் ஏரியாவுக்கு வான்னு கூப்பிடுறாரு.
ஆனால் தெளிவாக கேட்டுக்கங்க, நீங்கள் டெபாசிட் வாங்க வக்கற்ற bjp யை சார்ந்தவர். நீங்கள் தேர்தலில் எத்தனை முறை நின்றாலும் தோற்று போகக்கூடிய மிகப்பெரிய பண்பை வைத்திருக்கக்கூடிய bjp காரர். நீங்கள் பொய்யை மட்டுமே சொல்லி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய bjp காரர். ஆனால் அவர் அப்படி கிடையாது. அவர் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்கள் பணி ஆயிரம் இருக்கு. அது இல்லாமல் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர். அந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் விளையாட்டுத்துறை சார்ந்து தினம்தோறும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இளைஞரணி செயலாளர். அவங்க இளைஞரணி பொறுப்பாளர்களுக்கு நாள்தோறும் பாசறை கூட்டம் நடத்துகிறாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க, கொள்கையை சொல்லி கொடுக்குறாங்க, சமத்துவம், சமூக நீதி, பகுத்தறிவு, dravidam னு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இத்தனை வேலை இருக்கு அவருக்கு. உனக்கு ஒரே வேலை பொய்ய சொல்றது, பொய்யை வச்சு கலவரம் பண்றது. அப்போ வேலையே வெட்டி இல்லாத உங்கள்கிட்ட அவர் வந்து பேசுறதுக்கு அவருக்கு நேரம் கிடையாது. இப்போ என்னது, நான் சொல்லிட்டேனே, நீ எல்லாம் எனக்கு சண்டைக்கு வந்து தானே ஆகணும்னா, உங்ககிட்ட சண்டைக்கு வர்றதுக்கு குறைந்தபட்சம் வேலையே இல்லாமல் யார் இருக்கான்னு திமுகவில் தேடினா உன்கிட்ட சண்டைக்கு வர அளவுக்கு அவங்க யாருக்கும் நேரம் இல்லை. அதனால் தனியாக நின்று நீங்களே பேசிக்கிட்டு வழக்கம் போல் கிளம்பிடலாம். அதில் ஒரு விஷயம் சொன்னாருங்க, அதில் தாங்க மோடிக்கு இவருக்கு மேலே எவ்வளோ வன்மம் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்தியாவின் பிரதமர், பாரத பிரதமர் மோடியின் மீது திரு அண்ணாமலைக்கு இவ்வளோ கோபம்லாம் ஆகாது. ஏன் தெரியுமா? என்ன சொல்கிறாரு மேடையில்? கோ பேக் மோடி என்று சொன்னோம், இனிமேல் வந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்லுவேன்னு சொன்னியே, சொல்லி பாரு அப்படின்னு. சொல்லி பாரு அப்படின்னு முடிக்கிறதுக்குள்ள இங்கே நம்ம ஆட்கள் ட்ரெ ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கெட் அவுட் மோடி. அவர் மேலே உங்களுக்கு என்ன அண்ணாமலை வன்மம்? இந்தியாவினுடைய பிரதமர் திரு மோடி அவர்கள் மீது உங்களுக்கு என்ன வன்மம்? ஏன் தமிழ்நாட்டில் கெட் அவுட் மோடின்னு அவர் இதுக்கு முன்னாடி நாங்கள் சொன்னதே கிடையாதா? அந்த கெட் அவுட் மோடின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே நாங்கள் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுவாது தெரியுமா இல்லையா? எங்கே இருக்கீங்க? லண்டன்லேருந்து வந்துட்டீங்கல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அரசு வந்த நாள்ல இருந்தே இனிமேல் கோ பேக் மோடிலாம் இல்லை, கெட் அவுட் மோடின்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. அதனுடைய விளைவு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பதுக்கு நாற்பது tamilnadu திமுகவினுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. நீங்கள் ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. இதுக்கு மேலேயும் என்ன உங்களுக்கு மோடியின் மீது வன்மம்? நாற்பது இடத்துல ஒரு இடத்துல கூட ஜெயிக்க விடாமல் பண்ணிட்டீங்க. bjp க்கும் அதிமுகவுக்கும் இருக்க கூட்டணியை கலைச்சு விட்டீங்க. கள்ள கூட்டணி மட்டும் தான் வச்சிருக்க முடியுது. bjp க்கு குறைந்தபட்சம் ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேராவது உண்மை சொல்லிட்டு இருப்பாங்கன்றதையும் கலைச்சு விட்டு பொய் என்றால் bjp, bjp என்றால் பொய்ன்ற கட்டமைப்பை ஏற்படுத்திட்டீங்க. இன்னும் கூட உங்களுக்கு உங்களுடைய பதவி பறிபோக இருக்கக்கூடிய ஆற்றாமையில் கவலையில் இந்தியாவினுடைய பிரதமரை எப்படியாவது கோர்த்து விட்டு உங்ககிட்ட நம்ம கெட் அவுட் மோடின்னு ட்ரெண்ட் பண்ண வைக்கணும்னு முயற்சி பண்ணீங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் உங்கள் மேலே சந்தேகம் வருது. அண்ணாமலை அவர்களே, உங்கள் பதவி பறி போனாலும் நீங்கள் இருக்கக்கூடிய கட்சிக்கு நீங்கள் நேர்மையாக இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வந்து மேடையில் சொல்லிப்பாரு சொல்லிப்பாரு, வா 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 என் ஏரியாவுக்கு வேணா, எல்லாம் ஏரியாவுக்கு வந்துட்டாங்க.
இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு நீங்க வேற பொய்யை யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. எங்களுக்கு நிறைய மக்கள் பணி இருக்கிறது என்று சொல்லி திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்கள் மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார். இது எல்லாற்றையுமே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன சிறப்பாக செய்யணுமோ அதை தேர்தலில் செய்வார்கள். நன்றி.